T N P S C எக்ஸாமில் தமிழ் பகுதியில் ஔவையார் தொடர்பான கேள்விகள் இடம்பெறும். ஸோ அதில் இது வரைக்கும் கேட்ட ஔவையார் கொஷின்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சிலபஸில் எங்கே வருது அப்படின்னு பார்க்கலாம். பகுதி ஆ இலக்கியத்தில் அறநூல்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே தான் ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள் அப்படிங்கிற தலைப்பு இடம்பெறும். இப்போ நம்ம அதிகமான கேள்விகள் திரும்ப திரும்ப கேட்ட கேள்விகளை முதல்ல வரிசையாக பார்க்கலாம். அப்படி ரொம்ப முக்கியமான கொஷின் என்ன அப்படின்னா இதுதான். மீதுன் விரும்பேல் என்று கூறியவர் யார் அப்படின்னா ஆப்ஷனில் திருமூலர், திருவள்ளுவர், பாரதியார்லாம் கொடுத்துருக்காங்க. ஔவையார் அப்படிங்கிறது தான் சரியான விடை. இந்த மீதுன் விரும்பேல் என்ற அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது, நமக்கு தேவைக்கு அதிகமாக உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் அதோட பொருள். வயிறு வயிறு புடைக்க வந்து உணவு உட்கொள்வது வந்து நோயை உண்டாக்கும் அப்படிங்கிறதும் அதோடைய பொருள். ஸோ இதை தான் கேட்டிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்த ஒரு எக்ஸாமில் கேட்ட கேள்வி. திரும்பவும் அதே கேள்வியை கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இப்போ மீதுன் விரும்பேல் என்றவர் யாருன்னா ஆப்ஷனை கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்காங்க. அதே கேள்வி தான். இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஆப்ஷனில் திருமூலர், திருவள்ளுவர்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே கம்பர், ஔவையார்லாம் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி திரும்ப அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயும் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் கேட்டிருக்காங்க பாருங்கள், மீதுன் விரும்பேல் என்றவர் யார், ஔவையார் தான். திரும்ப அடுத்து அதே கேள்வியை கொஞ்சம் மாற்றி கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த ஒரு எக்ஸாமில். வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று கருதி மீதுன் விரும்பேல் என்ற கூறியவர் யார் அப்படின்னா இதோடைய பொருள் என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் அப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டாலும் ஔவையார் தான். இந்த மீதுன் விரும்பேலை கொடுக்காம வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டால் அதுவும் ஔவையார் தான் நம்ம சொல்ல போகிறோம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த குரூப் டூ எக்ஸாமில் கேட்ட கொஷின், குரூப் டூ அதில் கேட்ட கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த பக்கம் நான்கு பாடல் வரிகள், இங்கே அதோடைய சொந்தக்காரர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ காலை மாலை உலாவி நிதம் கா காற்று வாங்கி வருவோனின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கவிமணி. அவர் தான் அந்த உடல் ஆரோக்கியத்தை பேணும். காலையிலையும் சாயங்காலமும் எவன் ஒருத்தன் வெளியில் காற்று வாங்குறதுக்காக வெளியில் போய் நடைபயிற்சி மேற்கொள்கிறானோ அவன் காலை வந்து யமன் வந்து தொட்டு கும்பிட்டு போயிடுவான், அவ்வளவு ஆரோக்கியமாக அவன் இருப்பான் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக மீதுன் விரும்பேல். மீதுன் விரும்பேல் தான் ஔவையார். திறம்பர மெய்ஞானம் சேர மாட்டார் திருமூலர். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். ஸோ அந்த பாடல் தான் திருமூலர் பாடியது. மருந்தென வேண்டாவாம் யாக்கை மருந்துங்கிற அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொன்னது. அப்போது ஏ அப்படிங்கிறதுக்கு ஃபோர், மீதுன் விரும்பேல் அப்படிங்கிறது ஒன்று. அப்போது இந்த ஆப்ஷன் தான் சரியாக வரும். இதுலேயும் நமக்கு என்ன மீதுன் விரும்பேல் அப்படின்னா நம்ம ஔவையார்னு கண்டுபிடிச்சாலே இந்த கொஷினை அடிக்க முடியும். ஏன்னா மீதுன் விரும்பேலுங்கிறது பியில் இருக்குது, பிக்கு ஆன்சர் ஒன்று அப்படின்னா பிக்கு நேராக ஒன்று இருக்கிறது இதுதான். ஸோ இதுக்கு ஔவையார்னு தெரிஞ்சாலே இந்த நம்ம பாடல் வரிக்கு நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். அடுத்ததாக அடிக்கடி கேட்குற ஔவையார் ரெண்டாவது ஔவையார் கொஷின் என்ன அப்படின்னா இந்த திருக்குறள் தொடர்பான ஒரு ஔவையார் கொஷின்.
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு நடந்த ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் அப்படிங்கிறது தான் அந்த பாடல் வரி. இதை சொன்னவர் யார் அப்படின்னா ஔவை. திருக்குறளுடைய பெருமையை பற்றி சொல்லியிருப்பாங்க. இதை சொன்னவர் ஔவையார். திரும்பவும் அதே மாதிரி கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த ஒரு எக்ஸாமில், அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் அப்படின்னு சொல்லிட்டு இது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஔவையார் அப்படிங்கிறதான் சரியான விடை. அடுத்து ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்த எக்ஸாம், தொடரும் தொடரும் தொடர்பும் அப்படின்னு கொடுத்து அந்த நான்கு வார்த்தையும் அதோடைய ஆசிரியர்களையும் கொடுத்துருக்காங்க. புரைதீர் நல்ல புரைதீர் நல்லறம் போற்றி கேண்பீன், இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். தமிழ்நாட்டுடைய ரசுல் கம்சதேவ் அப்படின்னா பாரதி தாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிறது திருநாவுக்கரசர். அணுவை க துளைத்து ஏழ்கடலை புகட்டி அப்படிங்கிறது ஔவையார். இப்போ இதில் நம்ம ஔவையாருடைய விஷயம் தெரிஞ்சாலே இந்த இதை ஆன்சரை அடிச்சிடலாம். இப்போ அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டின்னு சொன்னது ஔவையார். அப்போது இது எங்கே வராங்க? டி ஆப்ஷனில் மூணாவது இருக்கக்கூடியது. அப்போ டி ஆப்ஷனில் மூணாவது இருக்கக்கூடியது இது மட்டும்தான். அதிலே ஆப்ஷன் பி அப்படிங்கிறத நம்மளோட சால்வ் பண்ண முடியும். அடுத்து இஓ கிரேடு ஃபோர் அப்படிங்கிறதுல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்ட கொஷின், அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண், திருக்குறள் கேள்வி. அந்த கேணியும் எந்த கிணறும் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய கதை, பெருங்கதை. இதெல்லாமே புக்கில் இருக்கக்கூடிய டாபிக் தான். தீப்பிழி எந்திரம் பந்தல் வருக பதித்து பற்று, பந்தல் பதித்து அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டிங்கிறது ஔவையார். இதுலேயும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஔவையாரை மட்டும் நமக்கு தெரிஞ்சாலே இந்த கொஷினை நம்மளால் சால்வ் பண்ண முடியும். ஏன்னா ஆப்ஷன் டியில் டிக்கு ஆன்சர் வந்து டூ. அப்போ டிக்கு நேராக டூ எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சர் அப்படிங்கிறத இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட கொஷின், மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இந்த பாடவழிகள் இடம்பெற்றுள்ள நூல் யா எதுன்னு கேட்டிருக்காங்க. மூதுரை அப்படிங்கிறதா. இதுவும் ஸ்கூல் புக்கில் இருக்குது. இதோடைய ஆசிரியர், மூதுரையோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் ஔவையார். அப்போது இந்த வார்த்தையை கொடுத்து நூல் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம். கேட்டால் அது ஔவையார் அப்படிங்கிறத நம்ம எழுதிடுவோம். இதனோட பொருள் என்ன அப்படின்னா, மன்னனையும் மாசற கற்றோன், மன்னனையும் கற்றவர்களையும் வந்து நம்ம சீர்தூக்கி பார்த்தா மன்னனை விட கற்றவன் தான் சிறப்புடையவன். மன்னனுக்கு அவன் நாட்டில் தான் சிறப்பு, ஆனால் கற்றவர்களுக்கு எங்கே போனாலும் சிறப்பு அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்லியிருப்பாங்க. இந்த கொஷினை பார்த்தோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நான்கு ஆப்ஷனுமே ஔவையாருடைய பாடல்கள் தான். A Aathichoodi, B Konraivendhan, C Nalvazhi, D Moothurai. நான்குமே ஔவையாரோட பாடல்கள் தான். அப்போ நம்ம ஔவையாரோட பாடல்னு தெரிஞ்சாலும் அதை குழப்பிக்கக்கூடாது. அது எந்த பாடல் அப்படிங்கிறத தெளிவாக தெரியணும். டி மூதுரை அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்த ஒரு எக்ஸாம், அதில் கேட்டிருக்காங்க, மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. இந்த பாடல் வரிகளுடைய தொடர்ச்சியாக தான் இது இருக்கும். மன்னனும் மாசற கற்றோன் சீர்தூக்கி மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னனுக்கு தன்னுடைய தேசத்தில் இல்லாமல் வேறு தேசத்துக்கு சிறப்பு இல்லை, கற்றவர்களுக்கு எல்லா இடத்துலையும் சிறப்பு அப்படின்னு. அப்படின்னா இதோட தொடர்ச்சியான வரி கொடுத்து இந்த பாடலை இயற்றிய புலவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இங்கே நூல் கேட்டாங்க, இங்கே ஆசிரியர் ஔவையார் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஸோ இதே மாதிரி திரும்பவும் அதே கேள்வியை கேட்டிருக்காங்க. மன்னனுக்கு இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த ஒரு எக்ஸாம். மன்னனுக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இங்கே ஆசிரியர், இங்கே நூல். மூதுரை அப்படிங்கிறது தான் சரியான விடை. மூதுரை வந்து புக்கில் கொடுத்துருக்கறனால அதை திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அடுத்து இஓ ஃபோர் எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த ஒரு கேள்வி. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வணிக தமிழர்கள் வந்து கடல் தாண்டி போயாவது வணிகம் செய்யணும், அப்படி பொருட்களை சேர்க்கணும் அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஔவையார் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அதே கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்டிருக்காங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று கூறியவர் யார் அப்படின்னா ஔவையார் தான். அடுத்து மறுபடியும் அதே கேள்வியை ரெண்டாயிரத்தி பதினாறு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறது யாருடைய மொழி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஔவையாருடைய மொழி. இந்த மாதிரி இதெல்லாம் ஆப்ஷன் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணுவாங்க. இந்த கொஸ்டின்லாம் திரும்ப திரும்ப கேட்குற கொஸ்டின் தான். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இஓ ஃபோர் அந்த எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, சிறு எறும்பும் அதன் கையால் எஞ்சான் உடையதே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஔவையார் தான் சொல்லியிருப்பாங்க. இது ஒரு கல்வியோட சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாடல் தான். நிறையா படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எறும்பு கூட அது கையினால் பார்க்கும்போது அது எண் எண்ஜான் எட்டு ஜான் எண்ஜான் அளவுடையது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அதே கேள்வியை ரெண்டாயிரத்தி பதிமூணில் கேட்டிருக்காங்க. எறும்பும் தன் கையினால் எண்ஜான் என்று பாடியவர் யார் அப்படின்னா ஔவையார் தான். அடுத்ததாக ஔவையார் இயற்றிய நூல்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஔவையார் இயற்றிய நூல்கள் எதெல்லாம் அப்படின்னா, இதில் இப்போ ஆத்திச்சூடி ஔவையார் இயற்றினது தான். ஆனால் இது ஔவையாருடைய நூல் கிடையாது. கொன்றை வேந்தன் ஔவையாருடைய நூல் தான். ஆனால் இது வந்து அதிவீர ராமபாண்டியருடைய நூல், அது கிடையாது. இதே அதே மாதிரி இப்போ ஒரு நூலை பார்த்துட்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ஆன்சரை போட்டுறக்கூடாது. ரெண்டு நூலுமே அவருடைய நூலாக இருக்கணும். அப்போது நல்வழி, மூதுரை அப்படிங்கிறது தான் அவருடைய நூல்கள். ஸோ ஔவையார் இயற்றிய நூல்கள் அப்படிங்கிறது நல்வழி, மூதுரை. அடுத்ததாக மூதுரை தொடர் மூதுரையிலேருந்து தான் நிறையா கேள்விகள் கேட்குறாங்க. அதனால் அதை தெளிவாக படிச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த ஒரு எக்ஸாம், மூதுரை குறித்த கூற்றுகளில் தவறான கூற்றை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மூதுரைங்கிற சொல்லுக்கு மூற்றோர் கூறும் மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படிங்கிறது தான் பொருள். அப்போ இது சரி. இதை கூட கேள்வியாக கேட்குறான். மூதுரைங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்கலாம். அடுத்ததாக இந்த நூலில் முப்பத்தி ஒரு பாடல்கள் உள்ளன. முப்பத்தி ஒன்று, அதுவும் சரிதான். இதில் வந்து கற்றவரை விட மன்னர் சிறந்தவர்னு கொடுத்துருப்பாங்க. இதுதான் தவறு. மன்னனை விட கற்றவர் தான் சிறந்தவர். ஸோ இதுதான் அந்த பாடல் நம்ம திரும்ப திரும்ப பார்த்துருக்கோம். மன்னனுக்கு அவருடைய தேசத்தை விட்டால் சிறப்பு இல்லை, கற்றவருக்கு எங்கே போனாலும் சிறப்பு அப்படிங்கிறது. அடுத்ததாக அவருடைய நூல்கள், அந்த ஔவையாருடைய நூல்கள் தொடர்பான கேள்வி. இது நூல்கள் தொடர்பாக ரெண்டாவது கேள்வி கேட்டிருக்காங்க. மூதுரை அப்படிங்கிறது தான் ஔவையாருடைய நூல், நமக்கு தெரியும். அடுத்ததாக வெற்றி வேற்கை. வெற்றி வேற்கை அப்படிங்கிறது தான் அதிவீரராம பாண்ட பாண்டியருடைய நூல். அப்போ நாலு மூணு அப்படின்னு வரும். அடுத்ததாக நன்னெறி. நன்னெறி யார் பாடினா அப்படின்னா சிவப்பிரகாசர். நல்ல நெறிய சிவன் சிவன் பிரகாசமாக சொல்கிறார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அறநெறி சாரத்தை பாடியவர் முனைப்பாடியார். ஸோ நாலு மூணு ஒன்று ரெண்டு இது அப்போ விடை ஏ அப்படிங்கிறது தான். அடுத்த கேள்வி, ஒரு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி பதிமூணில் நடந்த இருபத்தி மூணில் நடந்த எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் தான் இது. வினை விடைக்கேற்ற வினா தான் இருந்தாலும் மூதுரை அப்படிங்கிறதுனால பார்த்துருவோம். மூதுரை என்ற நூலை எழுதியவர் ஔவையார். இப்போ இதில் கேள்வி என்ன அப்படின்னா, மூதுரைங்கிற நூலை எழுதினவர் ஔவையார் அப்படிங்கிறது ஔவையாருங்கிறதா விடை. அப்போ கேள்வி என்ன இருக்கும்? மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்கும். இது விடையாக இருக்கணும். அப்போ யார் அப்படிங்கிறது தான் விடை. இதுதான் சரியான அதற்கான விடை. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த ஒரு எக்ஸாம். இது வந்து தமிழ் மொழி இலக்கியம் சார்ந்த ஒரு எக்ஸாம் தான். இருந்தாலும் ஔவையார் பாடல்கள் அப்படிங்கிறதுனால நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். இது வந்து எந்த பாடல்னு கேட்டால் நம்ம சொல்லிடலாம் மூதுரை பாடல். இதோடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா, இதோட பொருள் என்ன அப்படின்னா மேன்மக்களுடைய உயர்வு. சங்கு வந்து சுட்டா கூட அது வெண்மையாக தரும். அது மாதிரி மே கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பாடல் வரும். அது மேன்மக்களுடைய உயர்வை பற்றி பேசுகிறது தான் அந்த பாடல். இது ஒரு ரஜினி படத்தில் ஒரு படத்தில் கூட இந்த பாடல் வரும். சுட்டாலும் சங்கு நிறம் எப்போதும் வெண்மையடா, அப்படி கெட்டாலும் மேன்மக்கள் எப்போதும் மேன்மக்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு வரும். அந்த பாடல் வரிகள் மூதுரையோட பாடல் வரிகள் தான். அடுத்ததாக எது தவறாக பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது தவறாக பொருத்து, கல்வி அழகே அழகுங்கிறது நாலடியாரில் உள்ள பாடல் தான். கருமே கர்மமே கண்ணாயினார் அப்படிங்கிறது நீதிநெறி விளக்கம் தான். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைங்கிறது கொந்தை கொன்றை வேந்தன் தான். இந்த கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கிறது நல்வழின்னு கொடுத்துருப்பாங்க. நல்வழி கிடையாது, அது மூதுரை மூதுரை பாடல். அதனால தான் அது தவறு. அடுத்ததாக நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உள்ள உளரேல் அவள் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. இதில் ஔவையார் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பாடல் வரிகள் ஔவையாருடையது கு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இந்த பாடல் வரிகள் யாருடையதுன்னு நம்ம கேட்கல, ஔவையாருடையதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதோட பொருள் என்ன அப்படிங்கிறதான் கேட்டிருக்காங்க. இப்போ நெல்லுக்கு இறைக்கக்கூடிய நீர் வந்து எப்படி போகுமா, வாய்க்கால் வழியே போய் நெல்லுக்கு மட்டும் அது வந்து சேராது, அது புல்லுக்கும், நெல்லுக்குன்னு நம்ம தண்ணி பாய்க்கும்போது அது புல்லுக்கும் போய் சேரும். அதே மாதிரி இந்த உலகத்தில் நல்லவங்கள் ஒருவருக்காக இருந்தால் அவங்களுக்காக மழை வந்து எல்லாருக்குமே பெய்யும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய கருத்து. இதை இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இதில் ஆன்சர் பண்ணிடலாம். இதை இதை வச்சு ஔவையார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்லவங்களால் எல்லாருக்கும் நல்லது கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். அடுத்ததாக இஓ த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஸ்டின், தமிழ் மகள் என்று பாரதியாரால் அழைக்கப்பட்ட பெண்பால் புலவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மகள் ஔவை அப்படின்னே அந்த பாடலில் பாரத தேசம் அந்த அப்படிங்கிற அந்த பாட்டில் இருக்கும். இதுவும் ஸ்கூல் புக்கில் இருக்குது. இதை எப்படின்னா கேட்கலாம் அப்படின்னா, தமிழ் மகள் என்று ஔவையை அழைத்தவர் யார் அப்படின்னு கேட்கலாம். பாரதி அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பொறு அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின், நான்கு வரிகள் கொடுத்து அதோடைய தொடர்ச்சி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஔவையாருடைய நல்வழி அப்படிங்கிற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. இதை நம்ம ஈஸியாக பார்த்தாலே நமக்கு பொருள் புரியும். மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு சொல்லி ஔவையார் சொன்னதாக சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. மதியாதார் முற்றம் மிதிக்காமை கோடி பெறும், அது கோடி செல்வங்களை பெறுவதற்கு சமம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. ரெண்டாவது, உபசரிக்காத மனையில் உண்ணாமை கோடி பெறும். நம்ம உபசரிக்காதவங்க வீட்டில் சாப்பிடாம இருக்கிறது கோடி செல்வங்களுக்கு சமமானது அப்படின்னு. கூடி பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். நம்ம கூடி பிறந்தார்களுடைய நம்ம சுற்றத்தாரோடு கூடி வாழ்வது கோடி செல்வங்களுக்கு சமமானது அப்படின்னு சொல்கிறாங்க. கோடான கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமல் இருக்கிறது கோடி பெறுறதுக்கு வந்து சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மதியாத தலைவாசல் மிதியாதே அப்படிங்கிறதே ஆன்சர் தான். அப்போ பி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின், அதியமானுடைய தூதராக அவ்வை செல்ல சென்றதை கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. புறநானூறு. அதியமானுடைய தூதர் தான் அவ்வை. இது நமக்கு தெரியும். அதியமானும் ஔவையாரும் வந்து ந நட்போடு இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியும். அப்படி தூது அதியமானுக்காக அவ்வை தூது போனது எந்த நூலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்கலாம். புறநானூறு அப்படிங்கிறது தான் சரி. இப்போ இதில் ஆப்ஷனில் ஆத்திச்சூடின்னு இருக்கிறதுனால ஔவையாரோட நூல் அது ஆத்திச்சூடி அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கக்கூடாது. புறநானூற்றில் தான் இந்த கதைகள் சொல்லப்படுது. அடுத்ததாக ஏப்ரல் அந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த ஒரு எக்ஸாம். இனி பாடுனரும் இல்லை பாடுனர் கொன்று ஈகுனரும் இல்லை அப்படின்னு யார் யாரை பாடியது அப்படின்னு சொன்னால் அதியமானை தான் ஔவையார் பாடியது அப்படிங்கிறதான் அதோட விடை. இது வந்து குரு இந்த இந்து அறநிலை தேர்வில் கேட்ட கேள்வி தான். இருந்தாலும் ஔவையாருங்கிறதுனால நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். சிவாய நம நமம் நமவென்று சிவாய நமவென்று சிந்தித்து சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ஔவையார் அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் ஔவையார் தொடர்பான கேள்விகள். இதில் நிறைய கேள்விகள் வந்து புத்தகத்தில் தான் இருந்து எடுத்திருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து குரூப் ஃபோர் தொடர்பான கேள்விகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா புக்கிலேருந்து எடுத்தது தான். இப்போ இது ரெண்டாயிரத்தி குரூப் ஃபோர்லேயும் கேட்டிருக்காங்க, குரூப் டூலேருந்தும் கேட்டிருக்காங்க. இது குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட கொஷின் தான். இது இதுவும் குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட கொஷின் தான். அடுத்ததாக இஓ த்ரீ, இதெல்லாம் குரூப் ஃபோர் ரிலேட்டடான எக்ஸாம் தான். அடுத்து இது வந்து விஏஓ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த விஏஓ விஏஓ எக்ஸாமில் கேட்ட கொஷின் தான். ஸோ ஔவையார் தொடர்பான கேள்விகள் திரும்ப திரும்ப கேட்குறாங்க. ஒரு கேள்வி இடம்பெறும். அந்த கேள்வியை வந்து இந்த மாதிரி டாபிக் புக்கில் ஔவையாரை பற்றி கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த ம மூதுரை அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும், டுவெல்த்தில் சிக்ஸ்த்தில் இருக்கும், டுவெல்த்தில் புறநானூறு அப்படிங்கிற பாடத்தில் இருக்கும். பழைய புக்கில் ரெண்டு மூணு இடங்களில் புறநானூறு இந்த நாடாக ஒன்றோ அந்த பாடல் இருக்கும். அப்படி மொத்தமே ஒரு நாலு அஞ்சு பாடங்கள் தான் அவரை பற்றி இருக்கும். அதை படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஔவையார் அப்படிங்கிற டாப்பிக்கில் முழு மதிப்பெண் பெறலாம்.